மத்தூர் அருகே கண்ணண்டஹள்ளி கிராமத்தில் மாபெரும் ஐந்தாம் ஆண்டு கன்றுவிடும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே கண்ணண்டஹள்ளி கிராமத்தில் ஐந்தாம் ஆண்டு கன்றுவிடும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் முன்னிலை கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம், மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் குணா வசந்த அரசு முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கன்றுகள் கலந்து கொண்டு சீறிப்பாய்ந்தன. இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு பல்வேறு பல்வேறு கன்றுகளுக்கு ஆறுதல் பரிசும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஊர் செட்டியார்கள் முருகேசன், கார்த்திகேயன், சபரிநாதன் மற்றும் ஊர் மணியக்காரர்கள் பொன்னுசாமி, கோவிந்தசாமி, முனிராஜ், மதியழகன், சுப்பிரமணி என ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு சீறிப்பாய்ந்த கன்றுகளை கண்டு மகிழ்ச்சியடைந்தனர்.